நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ரிங்டியா டிங்டோரியா, ஐவரி வுட்னு சொல்லுவாங்க, வெப்பாலை வெப்பாலை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெப்பாலை மரம். அழகான வெள்ளை பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் மரம். இது சாலை ஓரங்களில் அதிகமாக காணப்படும் மரம். நண்பர்களே, இதோட வடமொழி பேர் ஸ்வீட் இந்திரஜான்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா இந்திரஜான்னு சொல்லுவாங்க. இந்த வெப்பாலை மரத்தோட காய்கள் பார்த்தீங்கன்னா விலங்குகளோட கொம்புகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு கொம்புகள் இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு கொம்புகள் ரெண்டும் முனி, அந்த கொம்போட முனிகள் இரண்டும் இணைஞ்ச இணைந்தது மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வச்சு ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம் இந்த மரத்தை. அந்த கொம்புகள் மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கும் பார்க்குறதுக்கு காய்கள். இந்த காய்களுக்குள்ளே அரிசி இருக்கும், சிறு சிறு அரிசி விதைகள் இருக்கும். அந்த அரிசியை பழங்காலத்து மக்கள் உண்டு வந்தார்கள் என்று சொல்வார்கள். நண்பர்களே, இந்த வெப்பாலை மரத்தோட இலைகள், பூக்கள், காய்கள், பட்டை அனைத்துலேயுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி விவரமாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். நண்பர்களே, வெப்பாலை மரத்தோட இலைகள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப மெதுவாக இருக்கும் அந்த இலைகள். அந்த இலைகளோட கொழுந்துகளை வாயில் கொஞ்ச நேரம் மென்னிருந்துட்டு துப்பிடுறனால பல்லு நல்லா பலமாகும். பல்லில் உள்ள பூச்சிகள், சொத்தை பற்கள் பூச்சிகள்லாம் அது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது இந்த இதோட விதை பார்க்குறீங்க, அது தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதோட காய், இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கொம்பு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுதான் இந்த இந்த கொம்போட முனையில் வந்து அந்த காய்களோட முனைகளில் வந்து அது ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இதுதான் இதோட அடையாளம், பார்த்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு. விலங்குகளினோட கொம்பு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த வெப்பாலை மரத்தோட காய்கள். இந்த வெப்பாலை மரத்தோட துளிர் இலைகளை வாயில் கொஞ்ச நேரம் வந்து மென்று இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து துப்பிடுறனால பல்கள் பலமாகும். பல் சொத்தை பல் சொத்தை அது உள்ள பூச்சி இருக்கும், அந்த பூச்சிகள்லாம் வெளியில் வந்துடும். வாரத்தில் ஒரு தடவை இந்த இலை துளிர்களை வாயில் கொஞ்ச நேரம் மென்று வச்சுருந்துட்டு துப்பிடுறனால பல் சொத்தை உள்ளவர்களுக்கு மேலும் பரவாமல் தடுக்கக்கூடியது. இதே நீங்கள் இந்த இலைகள் கொஞ்சம் உரைப்பு காரத்தன்மை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் முற்றிய இலைகளை நீங்கள் வாயில் வச்சு மென்னிங்கன்னா வாய் கொஞ்சம் எரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் துளிர் இலைகளை மென்று துப்புவதால் நல்ல ப பலன் கிடைக்கும்.
நண்பர்களே, WRINGTIA TINCTORIA வெப்பாலை மரத்தோட இலைகள் ஒரு அஞ்சிலிருந்து ஆறு இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் கழிச்சல், சீத கழிச்சல், இரிட்டபிள் பபல் சிம்டம்னு சொல்லுவாங்க. அடிக்கடி டாய்லெட் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இது நல்ல ஒரு மருந்தாகும். மலக்குடலில் ஏற்படுற புண்களை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை சரி செய்யக்கூடியது. ஈரலை பலப்படுத்தக்கூடியது. செரிமான சீர்கேட்டை சரி செய்யக்கூடியது. குருதி ஓட்டத்தை சீராக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு கிண்ணத்தில் வெப்பாலையோட இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த இலைகள் மூழ்கும் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றி ஒரு மூன்று நாட்கள் மூன்று நாட்கள் வெயிலில் தினமும் காலை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் வச்சுருந்துட்டு திருப்பி எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு மறுநாள் அதே மாதிரி வெயிலில் வச்சு எடுத்து இப்படி மூன்று நாட்கள் அதை அந்த எண்ணெயை வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா அந்த எண்ணெயோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு கருநீல நிற நிறத்துக்கு மாறிடும். அந்த எண்ணெய் அந்த இலைகள்லாம் அகற்றி விட்டுட்டு அந்த எண்ணெயை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த எண்ணெயை தோல் நோய்களுக்கான நல்ல ஒரு மருந்தாகும். அந்த எண்ணெய் அரிப்பு, வறண்ட சருமம், சொரியாசிஸ் உள்ளவங்க, தலையில் பொடுகு இருக்கு உள்ளவங்க, இதெல்லாம் இது தடவி வர்றதுனால நல்ல பலன் கிடைக்கும். தலைப்பொடுகுக்கு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயை தடவி வச்சுருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலைப்பொடுகு சரியாகும். சொரியாசிஸ் உள்ளவங்க இதை தொடர்ச்சியாக தடவிட்டு வரனால ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மற்ற அரிப்பு, சொறி, சிரங்கு, படை அதிலெல்லாம் போட்டுட்டு வரனால தோல் நோய்கள் எல்லாம் சரியாகும். நண்பர்களே, வெப்பாலை மரத்தோட பட்டை ஒரு ரெண்டுலேருந்து ஐந்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு ஒரு சிந்து சிறு துண்டுன்னு வச்சுக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு அமுக்கரா சூரணம், அஸ்வகந்தா சூரணம்னு சொல்லி மா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை ஒரு அரை கரண்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால அடிக்கடி மலம் கழிப்பவர்களுக்கு ஒரு நல்ல மருந்தாகும். இரிட்டபிள் பபல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. குடல் புண்களை ஆற்றக்கூடியது, மலக்குடலை ஆரோக்கியமாக வச்சு வைக்கிறதுக்கு இது உதவக்கூடியது, வயிற்றில் உள்ள பூச்சிகளெல்லாம் வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு நல்ல நல்ல மலமிளக்கியாக செயல்பட்டு மலச்சிக்கலை போக்கக்கூடியது. யூரினரி ட்ராக்ல ஏற்படுற இன்ஃபெக்ஷனை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு சிறு துண்டு வெப்பாலை மரப்பட்டையுடன் சிறிது மிளகு, சீரகம், உப்பு இட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காய்ச்சலின் போது குடித்து வருவதால் சாதாரண காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது, இரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது. இது வந்து ஒரு பிளட் பியூரிஃபையர். நண்பர்களே, வெப்பாலை இலைகள், கீழாநெல்லி இலைகள் நொச்சி இலைகள், இந்த மூணையுமே நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். வெப்பாலை இலை, கீழாநெல்லி இலை, நொச்சி இலை, இது மூணையும் சமபளவு எடுத்துக்கிட்டு ஒரு முட்டி, ஒரு கை கை முட்டி அளவு எடுத்துக்கிட்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதோட நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பெண்களோட மலட்டுத்தன்மையை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ரிங்டியா டிங்டோரியா, இதோட இன்னொரு பேர் ஐவரி டின்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் இந்திரஜா. இந்த வெப்பாலை மரம் வந்து ஒரு anti bacterial, anti viral, anti inflammation. நண்பர்களே, இந்த வெப்பாலை மரத்தோட காய்களை பார்த்தோம் நம்ம, கொம்பு மாதிரி இருக்கும், விலங்குகளோட கொம்பு மாதிரி இருக்கும். அது உள்ள ஒரு அரிசி இருக்கும், அந்த அரிசி விதைகள், அந்த விதைகளை நீரிட்டு வேக வைத்து சாப்பிட்டு வருவதால், அதை கஞ்சி போல் செய்து குடித்து வருவதால் இது வந்து மஞ்சள் காமாலையை போக்கக்கூடியது, உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடியது. இது வந்து ஒரு முத்தோச சமனியாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் இது வந்து ஒரு காம விருத்தினியாக செயல்படும். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படுற வலிகளை போக்கக்கூடியது. நண்பர்களே, வெப்பாலையோட இலைகளை வெயிலில் வச்சு எடுத்து தைலம் தயாரிக்கிறத பற்றி சொன்னேன் நான். அந்த தைலத்தை வெளிப்பூச்சா பூச்சிட்டு வரனால தோல் நோய்கள் குணமாகும். அதே மாதிரி உள் மருந்தாகவும் ஒரு ஐந்து சொட்டு இந்த வெப்பாலை எண்ணெயை பாலோடு கலந்து குடிச்சிட்டு வரனால தோல் நோய்கள் வேகமாக குணமாகும். நண்பர்களே, வெப்பாலை இலைகளை ஒரு ரெண்டு மூணு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் கருஞ்சீரகம், ஒரு கால் கரண்டி கருஞ்சீரகம், ஒரு கால் கரண்டி மஞ்சள் இட்டு நீரிட்டு காய்ச்சி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால மூட்டு வலி, மூட்டு வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. தோல் நோய்களுக்கு இது ஒரு நல்ல நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நீர் விட்டு வெப்பாலையோட இலைகள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு இலைகள் எடுத்துக்கிட்டு, கீழாநெல்லி இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, நிலவேம்பு சூரணம் இல்லாட்டினா இலைகளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம், பனங்கற்கண்டு, கொஞ்சம் சுக்குப்பொடி சேர்த்து காய்ச்சி வடிகட்டி காய்ச்சல் உள்ள பொழுது மூன்று நேரமும் குடிச்சிட்டு வரனால காய்ச்சல் சரியாகும். காய்ச்சலினால் ஏற்படுற கல்லீரல் மண்ணீரலோட வீக்கத்தை சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, வெப்பாலை உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடியது. இது வந்து ஒரு வாத பித்த சலோத்துவ சமணியாகும், முத்தோச சமணியாகும். அது மட்டும் இல்லாமல் இது மஞ்சள் காமாலையை சரி செய்யக்கூடியது, கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது, உடலில் அதிகமான வாயுவை வெளியேற்றக்கூடியது.
நண்பர்களே, ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் வரைக்கும் அந்த வெப்பாலையோட அரிசி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் சுக்குப்பொடி, கொஞ்சம் மல்லித்தூள் இட்டு நீரிட்டு காய்ச்சி நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்களை அது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, சிறுநீரக தாரில் ஏற்படுற எரிச்சல்களை போக்கக்கூடியது, சிறுநீரக தாரில் சாறில் ஏற்படுற தொற்றுகளை போக்கக்கூடியது, பெண்களுக்கு வெள்ளைப்போக்கை சரி செய்யக்கூடியது, வயிற்று பொறுமலை சரி செய்யக்கூடியது. இந்த காயிலிருந்து வர்ற பாலை எடுத்து மருக்கல்ல தேமல்ல இட்டுட்டு வரனால அது வேகமாக சரியாகும். நண்பர்களே, மஞ்சள் காமாலை உள்ளவர்கள் வெப்பாலை இலையோட சாறு ஒரு ஐந்து எம்எல் எடுத்துக்கிட்டு அதோட கீழநெல்லியோட சாறு ஒரு ஐந்து எம்எல் எடுத்துக்கிட்டு அதோட நொச்சி இலையோட சாறு ஒரு ஐந்து எம்எல் எடுத்துக்கிட்டு அதோட மோர் கலந்து தினமும் குடிச்சிட்டு வரனால மஞ்சள் காமாலை நோய் வெகு சீக்கிரம் குணமாகும். இதையே குடிச்சிட்டு வரனால, தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரனால ஆண் பெண் மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது. நண்பர்களே, வெப்பாலையோட மரப்பட்டை ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நொச்சி இலை, கொஞ்சம் நிலவேம்பு, நிலவேம்பு கிடைக்காட்டினா கொஞ்சம் பப்பாளி இலை சேர்த்துக்கிட்டு, பப்பாளி இலை கிடைக்காட்டா பவளமல்லி இலை, இதை ஏதாச்சும் ஒரு இது சேர்த்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால காய்ச்சல்களை சரி பண்ணக்கூடியது, வாத நோய்களை சரி செய்யக்கூடியது, வாதத்தினால் ஏற்படுற உடல் வலி, பிடிப்பு அவற்றை சரி செய்யக்கூடியது, வாயுவை வெளியேற்றக்கூடியது.